எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் 20ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டெலிகிராம் சேனலில் daily current affairs test conduct பண்ணிட்டு வரோம். நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் ஓப்பன் ஆகலைன்னா டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி நம்ம channel name study with Dharshini அப்படின்னு சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, 2023ஆம் ஆண்டுக்கான சிறந்த ஹாக்கி வீரராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியர் யார்? Answer option A, Hardik Singh. So கவனிங்க, ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா சர்வதேச ஹாக்கி சம்மேளனம் வந்து ஒவ்வொரு வருஷமும் சிறப்பாக செயல்படக்கூடிய சிறந்த வீரர் மற்றும் வீராங்கனைகளை தேர்வு செஞ்சு அவங்களை கௌரவிச்சுட்டு வருது. ஸோ அதன்படி இந்த ஆண்டுக்கான சிறந்த ஹாக்கி வீரராக நம்ம இந்திய அணியைச் சேர்ந்த ஹர்திக் சிங் அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. Hardik Singh wins FIH Men's Player of the Year Award. Savita Punia adjudged Best Goalkeeper. So FIH அப்படின்னா இந்தியன் நேஷனல் ஹாக்கி ஃபெடரேஷன், அதாவது சர்வதேச ஹாக்கி சம்மேளனம். ஸோ இந்த சர்வதேச ஹாக்கி சம்மேளனம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் சிறப்பாக விளையாடக்கூடிய ஹாக்கி வீரர் மற்றும் வீராங்கனைகளை தேர்வு செஞ்சு அவங்களை கௌரவிச்சுட்டு வருது. ஸோ அதன்படி இந்த 2023ஆம் ஆண்டுக்கான சிறந்த ஹாக்கி வீரராக இந்திய அணி வீரர் ஹர்திக் சிங் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. அடுத்து சிறந்த பெண் கோல் கீப்பர் விருதுக்கு பார்த்தீங்கன்னா இந்திய அணியின் கேப்டனான சவிதா வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ தொடர்ந்து மூன்றாவது முறையாக இந்த விருதுக்கு சவிதா வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. Recent news. So United World மல்யுத்தத்தின் 2023ஆம் ஆண்டுக்கான ரைசிங் ஸ்டாராக இந்திய வீராங்கனை அண்டிம் பங்கால் வந்து அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து நம்ம தமிழ்நாட்டின் முதல் பெண் கிராண்ட் மாஸ்டராக உருவெடுத்தவங்க யாருன்னா வைஷாலி. இரண்டாவது கேள்வி, சிறந்த மொழிபெயர்ப்பாளருக்கான ஆ முத்துலிங்கம் விருது யாருக்கு வழங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சா தில்லை நாயகம். ஸோ இப்போ இந்த ஆண்டுக்கான சிறந்த மொழிபெயர்ப்பாளருக்கான ஆ முத்துலிங்கம் விருது பார்த்தீங்கன்னா சா தில்லை நாயகம் என்பவருக்கு வழங்கப்பட இருக்கு. கவனிங்க, ஆ முத்துலிங்கம் விருது. ஸோ இந்த விருது பார்த்தீங்கன்னா விஜயபாஸ்கர் வட்டம் சார்பில் ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வருது. ஸோ இப்போ தமிழ் நூல்கள் இருக்கு இல்லையா, அந்த நூல்களை ஆங்கில மொழியில மொழிபெயர்க்கக்கூடிய சிறந்த மொழிபெயர்ப்பாளர்களுக்கு தான் இந்த ஆ முத்துலிங்கம் விருது ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வருது. இந்த விருதுக்கான விருது தொகை எவ்வளோ அப்படின்னா 1,00,000 ரூபாய். ஸோ இந்த ஆண்டுக்கான இந்த ஆ முத்துலிங்கம் விருதுக்கு பார்த்தீங்கன்னா பேராசிரியர் சா தில்லை நாயகம் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. ஸோ இந்த சா தில்லை நாயகம் என்பவர் வந்து சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் ஆங்கில பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்காரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதி அவர்களுடைய பொன்னர் சங்கர் அப்படிங்கிற நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. ஏ.கே. செட்டியாருடைய அடிச்சுவட்டில் அப்படிங்கிற நூலையும் ஆகா பெருமாளுடைய தென்குமரியின் சரித்திரம் ஆகிய நூல்களையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. ரீசன் நியூஸ், 2024ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருது பார்த்தீங்கன்னா தேவி பாரதி அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கான கேள்வி, இந்த தமிழ் எழுத்தாளர் தேவி பாரதிக்கு எந்த நாவலுக்காக இந்த விருது அறிவிக்கப்பட்டிருக்கு? இதற்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. அடுத்த சமீபத்தில் மக்கள் சிந்தனை பேரவையின் பாரதி விருது பார்த்தீங்கன்னா ஆ.ரா. வெங்கடாச்சலபதி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு.
நாடு முழுவதும் எத்தனை GST மேல்முறையீட்டு தீர்ப்பாய அமர்வுகள் அமைக்கப்பட்டுள்ளன? Answer option B 31. So நம்ம நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா 31 GST மேல்முறையீட்டு தீர்ப்பாய அமர்வுகளானது அமைக்கப்பட்டிருக்கு. கவனிங்க, இப்போ மக்களவையில் பார்த்தீங்கன்னா GSTயின் இரண்டாவது திருத்த மசோதாவானது நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ அதாவது GST அப்படிங்கிறது 2017ஆம் ஆண்டு ஜூலை 1 தேதி அமல்படுத்தப்பட்டது நம்ம நாடு முழுக்க. ஸோ இந்த GST தொடர்பான பிரச்சனைகளில் விரைந்து தீர்வு காண்றதுக்காக நம்ம நாட்டில் 28 மாநிலங்கள் மற்றும் 8 யூனியன் பிரதேசங்களில் GST மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தோட 31 அமர்வுகள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த GST மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தோட தலைவர் மற்றும் உறுப்பினர்களோட வயது வரம்பை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான் இப்போது இந்த GST திருத்த மசோதாவானது மக்களவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ இந்த மசோதா பார்த்தீங்கன்னா GST மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தோட தலைவரோட வயது வரம்பு 67லேருந்து 70ஆக உயர்த்துறதுக்கும் உறுப்பினர்களோட வயது வரம்பு 65லேருந்து 67ஆக உயர்த்துறதுக்கு வழிவகை செய்யுது. நான்காவது கேள்வி, உலக வங்கியின் அறிக்கைப்படி 2023ஆம் ஆண்டில் வெளிநாடுகளிலிருந்து அதிக பணம் அனுப்பப்பட்ட நாடு எது? Answer option A India. So பார்த்தீங்கன்னா இப்போது சொந்த நாட்டிலேருந்து வெளிநாடுகளுக்கு ஒர்க் பண்ண போயிருக்காங்க இல்லையா, அவங்க மூலமாக அவங்க தாய்நாட்டுக்கு அதிக பணம் அனுப்பப்பட்ட நாடுகளோட பட்டியலில் நம்ம இந்தியா தான் முதல் இடத்துல இருக்குது. ஸோ அதுக்கு அடுத்து ரெண்டாவது இடத்துல மெக்சிகோ இருக்குது. India tops global remittance charts at $125 billion in 2023. So கவனிங்க, இப்போ உலக வங்கி பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுக்கான அதிக பணம் அனுப்பப்பட்ட நாடுகளுக்கான தரவரிசையை வெளியிட்டிருக்கு. அதாவது இப்போது சொந்த நாட்டிலேருந்து வெளிநாடுகளில் ஒர்க் பண்ணுறவங்க மூலமாக அவங்களுடைய தாய்நாட்டுக்கு அனுப்பப்பட்ட பணத்தின் அடிப்படையில் தான் இந்த தரவரிசையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதன்படி இந்த தரவரிசையில் இந்தியா பார்த்தீங்கன்னா $125 பில்லியன் முதலிடத்துல இருக்குது. ரெண்டாவது இடத்துல மெக்சிகோ இருக்குது, மூன்றாவது இடத்துல சீனா, நான்காவது இடத்துல பிலிப்பைன்ஸ், ஐந்தாவது இடத்துல எகிப்து இருக்குது. ரீசன் நியூஸ், சமீபத்தில் வெளியிடப்பட்ட பருவநிலை மாற்ற செயல்திறன் குறியீட்டில் நம்ம இந்தியா 7வது இடத்தை பிடிச்சிருக்கு. உலக டிஜிட்டல் போட்டித்தன்மை தரவரிசை 2023இல் இந்தியா 49வது இடத்தை பிடிச்சிருக்கு. உலகளாவிய புத்தாக்க கண்டுபிடிப்பு குறியீட்டில் இந்தியா வந்து 41வது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து உற்பத்தி துறையில் முதலீடு செய்ய சாதகமான இந்திய மாநிலங்களின் தரவரிசையில் நம்ம தமிழ்நாடு 3வது இடத்தை பிடிச்சிருக்கு. ஐந்தாவது கேள்வி, செங்கடலில் புதிய கடற்படை கூட்டணியை எந்த நாடு உருவாக்கி உள்ளது? Answer option A America. So America பார்த்தீங்கன்னா இப்போ செங்கடலில் புதிய கடற்படை கூட்டணியை உருவாக்கியிருக்கு. கவனிங்க, இப்போ அமெரிக்கா பார்த்தீங்கன்னா செங்கடலில் புதிய கடற்படை கூட்டணியை உருவாக்கியிருக்கு. ஸோ அதாவது என்னென்னா நம்ம சமீபத்தில் இப்போ அடிக்கடி நியூஸில் பார்த்துருப்போம். என்னென்னா இப்போது செங்கடல் வழியாக பயணிக்கக்கூடிய சரக்கு கப்பல்களை வந்து ஏமன் கிளர்ச்சியாளர்கள் தாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஏமன் கிளர்ச்சியாளர்களோட ஏவுகணை தாக்குதல்லேருந்து செங்கடல் வழியாக பயணிக்கக்கூடிய சரக்கு கப்பல்களை பாதுகாக்கிறதுக்காக தான் இந்த புதிய கூட்டணியை அமெரிக்கா வந்து உருவாக்கியிருக்கு. So Britain, Canada, France, Italy, Netherlands, Norway, Seychelles, Spain இந்த நாடுகள் தான் இந்த புதிய கடற்படை கூட்டணியில் இடம்பெற்றிருக்காங்க.
ஆறாவது கேள்வி, சர்வதேச மனித ஒற்றுமை தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, December 20. So ஆண்டுதோறும் டிசம்பர் 20ஆம் தேதி இந்த சர்வதேச மனித ஒற்றுமை தினமானது அனுசரிக்கப்படுகிறது. இன்டர்நேஷனல் ஹியூமன் சாலிடாரிட்டி டே, சர்வதேச மனித ஒற்றுமை தினம். ஸோ இந்த தினம் பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் டிசம்பர் 20ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு இந்த தினத்திற்கான தீம், கருப்பொருள் என்ன அப்படின்னா அட்வொகேட் ஃபார் சேஞ்ச் அப்படிங்கிறது. Advocate for change. ஏழாவது கேள்வி, சமீபத்தில் சீனாவில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் டேஷ் அலகுகளாக பதிவாகியுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி, 5.9 முதல் 6.2 அலகுகள். ஸோ இப்போது சமீபத்தில் சீனாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலநடுக்கம் பார்த்தீங்கன்னா ரிக்டர் அளவுகோலில் 5.9லேருந்து 6.2 அலகுகளாக பதிவாயிருக்கு. கவனிங்க, இப்போ சீனாவில் பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. ஸோ சீனாவின் காங்சு மாகாணத்தில் ஜிஷிஷன் அப்படிங்கிற மாவட்டத்தில் தான் இந்த நிலநடுக்கமானது ஏற்பட்டிருக்கு. ஸோ இதனால் 127 பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த நிலநடுக்கம் பார்த்தீங்கன்னா ரிக்டர் அளவுகோலில் 5.9லேருந்து 6.2 அலகுகளாக பதிவாயிருக்கு. ஸோ லாஸ்ட்டாக 2014ஆம் ஆண்டு சீனாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்துக்கு அப்புறமா இப்போ ஏற்பட்டதான் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. எட்டாவது கேள்வி, இந்திய வங்கி கணக்குகளில் உரிமை கோரப்படாத வைப்பு தொகையினை உரியவர்களிடம் வழங்க தொடங்கப்பட்ட திட்டம் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 100 நாட்கள் 100 தவணைகள். ஸோ இப்போ இந்திய வங்கி கணக்குகளில் உரிமை கோரப்படாத வைப்பு தொகையினை உரியவர்கள்ட்ட வழங்குறதுக்காக தொடங்கப்பட்ட திட்டம் தான் 100 நாட்கள் 100 தவணைகள் அப்படிங்கிறது. கவனிங்க, 100 நாட்கள் 100 தவணைகள். ஸோ இப்போ ரிசர்வ் வங்கி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வங்கி கணக்குகளில் வந்து 10 ஆண்டுகள் இல்லைன்னா அதுக்கு மேலே உரிமை கோரப்படாமல் இருக்கக்கூடிய வைப்பு தொகை குறித்த தகவல்களை சேகரித்து அந்த தொகையை உரியவங்கள்ட்ட கொடுக்கறதுக்காக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருது. ஸோ அந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக தொடங்கப்பட்ட திட்டம் தான் 100 நாட்கள் 100 தவணைகள் அப்படிங்கிற திட்டம். ஸோ இந்த உரிமை கோரப்படாத வைப்பு தொகையில் 90% இருப்பு இருக்கக்கூடிய 31 வங்கிகளில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் 100 அதிகபட்ச அளவிலான வைப்பு தொகைகளை தேர்ந்தெடுத்து அதை உரியவங்க கிட்ட 100 நாட்களில் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக தான் 100 நாட்கள் 100 தவணைகள் அப்படிங்கிற திட்டமானது அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ இந்த திட்டம் மூலமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1500 கோடி உரிமை கோரப்படாத 1500 கோடி ரூபாய் வந்து திரும்ப அளிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா மாநிலங்களவையில் வந்து உரிமை கோரப்படாத வைப்பு தொகையோட மதிப்பானது கடந்த நிதியாண்டில் முந்தைய ஆண்டை விட 28% அதிகரித்து 42,270 கோடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, SOIC.in என்ற ஆன்லைன் தளம் வெளியிட்டுள்ள தகவலின்படி இந்தியாவின் மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட மாநிலம் எது? Answer option D, Maharashtra. So இப்போ சமீபத்தில் SOIC.in அப்படிங்கிற ஆன்லைன் தளம் வெளியிட்டுள்ள தகவல் படி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவின் மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட மாநிலமாக மகாராஷ்டிரா இருக்கு.
கவனிங்க, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா SOIC.in அப்படிங்கிற ஆன்லைன் தளம் வந்து நம்ம இந்தியாவில் பொருளாதாரம் கொண்ட மாநிலங்களுக்கான தரவரிசையை வெளியிட்டிருக்கு. அந்த தரவரிசைப்படி நம்ம இந்தியாவின் மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட மாநிலமாக மகாராஷ்டிரா முதலிடத்தில் இருக்குது. ஸோ நம்ம இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மகாராஷ்டிரா மாநிலத்தோட பங்கு அப்படிங்கிறது 15.7% இருக்குது. அடுத்து ரெண்டாவது இடத்துல வந்து உத்தரப்பிரதேச மாநிலம் இருக்குது. ஸோ உத்தரப்பிரதேச மாநிலத்தோட பங்கு 9.2%. மூன்றாவது இடத்துல தமிழ்நாடு இருக்குது. தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 9.1% பங்கு வகிக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்லேருந்து ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி current affairs PDF வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு மந்த்துக்கான ப்ரைஸ் அமௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அந்த மந்த்துக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ எண்களை பயன்படுத்தி இந்த ப்ரைஸ் அமௌண்ட்டை வந்து செலுத்திட்டு அதற்கான ஸ்க்ரீன்ஷாட்டை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான மந்த்லி current affairs பிடிஎஃபை நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம்.
Short news. So இப்போ IMF அதாவது சர்வதேச நாணய நிதியம் பார்த்தீங்கன்னா உலக பொருளாதாரத்தில் நம்ம இந்தியா முக்கிய பங்களிப்பாளராக உருவெடுத்திருக்கு அப்படின்னு, உலக வளர்ச்சியில் நம்ம இந்தியாவுடைய பங்கு அப்படிங்கிறது 16%க்கும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கு. நெக்ஸ்ட், இப்போ சமீபத்தில் IPL mini ஏலமானது நடைபெற்றது. இந்த மினி ஏலத்தை வந்து மல்லிகா சாகர் அப்படிங்கிற பெண் தான் நடத்தியிருக்காங்க. ஸோ அதன் மூலமாக IPL ஏலத்தை நடத்திய முதல் பெண் அப்படிங்கிற பெருமையை இவங்க பெற்றிருக்காங்க. அடுத்து நடப்பு நிதியாண்டில் மத்திய அரசோட 58,378 கோடி கூடுதல் செலவினத்துக்கு நாடாளுமன்றம் வந்து ஒப்புதல் அளிச்சிருக்கு. ரிவிஷன். முதல் கேள்வி, 2023ஆம் ஆண்டுக்கான சிறந்த ஹாக்கி வீரராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியர் யார்? Answer option A Hardik Singh. இரண்டாவது கேள்வி, சிறந்த மொழிபெயர்ப்பாளருக்கான ஆ முத்துலிங்கம் விருது யாருக்கு வழங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சா தில்லைநாயகம். மூன்றாவது கேள்வி, நாடு முழுவதும் எத்தனை GST மேல்முறையீட்டு தீர்ப்பாய அமர்வுகள் அமைக்கப்பட்டுள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் பி 31. உலக வங்கியின் அறிக்கைப்படி 2023ஆம் ஆண்டில் வெளிநாடுகளிலிருந்து அதிக பணம் அனுப்பப்பட்ட நாடு எது? Answer option A India. ஐந்தாவது கேள்வி, செங்கடலில் புதிய கடற்படை கூட்டணியை எந்த நாடு உருவாக்கியுள்ளது? Answer option A America. ஆறாவது கேள்வி, சர்வதேச மனித ஒற்றுமை தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி December 20. ஏழாவது கேள்வி, சமீபத்தில் சீனாவில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் டேஷ் அலகுகளாக பதிவாகி உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி 5.9 முதல் 6.2 அலகுகள். எட்டாவது கேள்வி, இந்திய வங்கி கணக்குகளில் உரிமை கோரப்படாத வைப்பு தொகையினை உரியவர்களிடம் வழங்க தொடங்கப்பட்ட திட்டம் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 100 நாட்கள் 100 தவணைகள்.
ஒன்பதாவது கேள்வி, SOIC.in என்ற ஆன்லைன் தளம் வெளியிட்டுள்ள தகவலின்படி இந்தியாவின் மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட மாநிலம் எது? Answer option D, Maharashtra. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.